ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் வினோபாநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த அம்மாவை இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். அம்மாவுக்கு நன்றி சொல்கிறோம், எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இன்றைக்கு நம்ம வினோபாநகர் திருக்கோவிலில் ஏற்கனவே நம்ம கும்பாபிஷேக பதிவுகள் நிறைய பதிவுகள் நம்ம எடுத்து நம்ம யூடியூப்பில் நம்ம பதிவிட்டே தான் வந்துட்ருக்கோம். இன்றைக்கி மிக அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான மக்கள், பக்தர்கள், ஊர்வாழ் மக்கள், பகுதி வாழ் மக்கள் எல்லாருமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக கொண்டாடுகிற ஆடித்திருவிழா, கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி மற்றும் தீமிதி நிகழ்ச்சி, பூங்கரக ஊர்வலம்னு மக்கள் எல்லாரும் ஒன்றாக கூடி அவ்வளோ ஒரு சிறப்பாக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா நம்ம ஊரில் வினோபா நகரில் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கு அழகாக பூங்கரக ஊர்வலம் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, அதனை தொடர்ந்து தீச்சட்டி ஏந்துதல், அதனை தொடர்ந்து நம்ம பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு 6 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான ஒரு தீமிதி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆடல் பாடல் கொண்டாட்டங்களோட மேலும் பல சிறப்புகள் நிறைந்த இந்த திருக்கோயிலில் வேண்டும் வரங்களை அள்ளி அருளக்கூடியவளாக அருள்மிகு வினோபாநகர் முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்து வருகிறது. இந்த அம்மாவை நீங்கள் வந்து இந்த திருவிழா சமயத்தில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல்கள், மேலும் பல முன்னேற்றங்கள், வசதிகள், சௌகரியங்கள், 16 செல்வங்களும் அருள் செய்பவளாக இங்கு அமர்ந்த கோலத்தில் அம்மன் இங்கு காட்சி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த ஊர் பகுதி வாழ் மக்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் இந்த அம்மனுடைய திருவிழாவுக்குனே சேர்ற கூட்டம் ஏராளமானோர். இந்த பகுதி இப்போ நம்ம கூட்டத்தில் ஒரே ஒரு பகுதியை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். சுற்றி எங்கே பார்த்தாலும் மக்கள் தான். அந்த அளவுக்கு பக்தர்கள், மக்கள், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்றாக கூடி பெரிய பெரிய பேனர்லாம் வச்சு அவ்வளோ ஒரு சிறப்பாக காவல்துறை பாதுகாப்போடு இந்த திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. வினோபாநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில். ஓம் சக்தி.